அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. அதற்கு குளிப்பினுடைய சுன்னத்துகள் சம்பந்தமாக பார்த்துட்டு இருந்தோம். அதில் வேறு என்ன விளக்கம் தரீங்க?
அதான் அதான் ஆரம்பத்தில் தங்களுடைய கரங்களை கழுவிக்கொள்ள வேண்டும், அதே போன்று பிறப்புறுப்புகளை கழுவிக்கொள்ள வேண்டும், அழு நஜீஸ் பட்டிருந்தால் அந்த இடத்தை கழுவிக்கொள்வது, தொழுகைக்கு ஒது செய்வதை போன்று ஒது செய்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம். அதில் மட்டும் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னு கேட்டால், நம்ம நிற்கிற இடம் தூய்மை இல்லாத இடமாக இருந்தால் பொதுவாக நார்மலாக தொழுகைக்கு ஒது செய்கிற மாதிரி கடைசி வரைக்கும் கால் வரைக்கும் கழுவுறது பெஸ்ட்டு. இல்லை நிற்கிற இடம் சுத்தமாக இல்லை, ஒரு மாதிரியான இடமா இருக்குது அப்படின்னு சொன்னால் காலை கழுவுவதை பிற்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்படும். தண்ணியை வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. திரும்ப காலை கழுவுனாலும் கால் எதுக்குள்ளே தான் இருக்குது, அழுக்குக்குள்ளே தான் அழுக்குள்ளே தான் இருக்குங்கிறதுனால ஒதுவில் கடைசியாக கழுவப்பட வேண்டிய காலை அவங்க குளித்து முடிக்கின்ற பொழுது கழுவினாலும் தவறில்லை என்று சொல்லப்படும்.
தண்ணிக்குள்ள அழுக்குக்குள்ளது இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தனியாக.
ஜி
மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம். நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம்.
உங்களுடைய பேர் என்னம்மா?
ரீமா ஃபர்ஹானா.
சரி
பாத்ரூமில் குளிக்கும் போது நின்றுட்டு குளிக்கலாமான்ட்டு.
சரி, ஹசரத் விளக்கம் தராங்க.
சரி. அப்போ சகோதரிய கேள்வி, நின்று நின்ற நிலையில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் பிரச்சனை இல்லை, நின்ற நிலையில் குளிப்பது அமர்ந்த நிலையில் குளிப்பது தவறில்லை. ஆனால் இப்போ நம்ம மேலே படுற தண்ணியே சுத்தமான தண்ணீர்லையும் படுவதை தவிர்க்க வேண்டும். குளிக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை.
தப்பில்லை,
இப்போ ஷவரில் நின்றுக்கிட்டு தான் குளிப்பாங்க, ஷவர்லேருந்து தண்ணீர் வருது, நின்றுக்கிட்டு குளிக்கிறோம், ப்ராப்ளம் இல்லை.
குளிக்கிறோம்,
கீழே சின்ன பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்போம், நின்று அள்ளி மேலே ஊ சிலர் ஊற்றுவாங்க, நம்ம மேலில் பட்டு திரும்ப அந்த தண்ணீரில் படும், அந்த தண்ணீரில் விழுவும், திரும்ப அந்த தண்ணீர் எடுக்கிறோம்னு சொன்னால் அது அர்த்தம் இல்லாதது தானே. இப்போ மேலே குளிக்கிற தண்ணி குளி அது மேலிருந்து பட்ட தண்ணியும் உள்ளே தூய்மையான தண்ணீரில் படுகிறது, மீண்டும் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கரெக்ட் அல்ல. ஆதலால் நின்ற நிலையில் குளிப்பது தவறல்ல, குளிக்கலாம், உட்கார்ந்த நிலையிலும் குளிக்கலாம், சூழ்நிலைக்கு தக்கவாறு. தண்ணீர் நம்ம இருக்கிற சுத்தமான தண்ணி அழுக்காக்கிறோம்னு சொன்னால் உட்கார்ந்து குளிக்கிறது சிறந்த முறை. இல்லை ஷவரில் குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தப்புன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
பிரச்சனை இல்லை.
அதனால அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி ஹசரத், அந்த குளியல் சம்மந்தமாக சுன்னத்து குளிப்பினுடைய சுன்னத்துகள் சம்மந்தமாக பார்த்துட்டு இருந்தோம். ஒரு சுன்னத்தான குளிப்புகள், கடமையான குளிப்புகள் சம்மந்தமாக பார்த்தோம்.
ம் ஆ
சுன்னத்தான குளிப்புகள் சம்மந்தமாக
அதாவது இது வரைக்கும் எந்தெந்த கட்டங்களில் நாம் குளிப்பது கட்டாயம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ தங்களுடைய கேள்வி கட்டாயம் அல்ல, ஆனால் சுன்னத்து சிறப்பிற்குரியது. அதாவது சுன்னத்தான குளியல் என்று சொன்னாலே அப்படி குளித்தால் அது புகழுக்குரியதாக இருக்கும், சவாபும் கிடைக்கும், வரவேற்கப்படும், சவாபும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து கொடுக்கப்படும். ஒருவேளை அதை செய்யலை அப்படின்னு சொன்னால் அவர் பழிக்கப்பட மாட்டார், தண்டிக்கப்பட மாட்டார். அதுக்கு ஆப்போசிட், செய்தால் சவாபு உண்டு, வரவேற்கத்தக்கது, செய்யவில்லை ஆனால் பழிப்பு அல்ல, அதே போன்று தண்டனைக்குரிய குற்றம் அல்ல. இவைகளுக்கு பெயர் தான் சுன்னத்தான குளியல் அப்படின்னு சொல்றது. அப்படி பார்க்க நேரத்தில் முதல்ல ஜும்மாவுடைய குளியல், வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் என்று குளிப்பது முக்கியமான சுன்னத்தான குளியல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸுகள் பார்க்கிற நேரத்தில் ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ் சொன்னால் உசுலுல் ஜும்ஆ வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிம், ஒவ்வொரு வயதிற்கு வந்தவர்கள் மீது குளிப்பது தார்மீக கடமை அப்படின்னு சொல்லதான் சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும் பொழுது, பொதுவாக குளிக்கிறது ஜும்மா நாள்ல குளிக்கிறது சுன்னத்து தான். அதுல குழந்தைகளை விட வயதுக்கு வந்தவர்களுக்கு இன்னும் முக்கியம். குழந்தைகளை விட வயது பருவ வயதை அடைந்தவர்கள் குளிப்பது இன்னும் மிக முக்கியம் என்பதை வலியுறுத்துவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த வார்த்தை அறிவிக்கிறது. இன்னொன்று, எந்த நேரத்தில் குளிப்பது அப்படின்னு பார்க்கிற நேரத்துல ஜும்மாவுடைய தொழுகைக்காக சில பேர் ஜும்மா நாள்ல குளிக்கிறது தானே, அப்ப ஜும்மா நாளுங்கிறது எது வரைக்கும் இருக்கு? ஜும்மா நாளுங்கிறது அன்றைய மகரிப் வரைக்கும் இருக்குல்ல, அப்ப எனி டைம் குளிச்சுக்கலாமா? சிறப்பு அப்படிங்கிறது குளித்து விட்டு நேராக தொழுகைக்கு செல்வது சிறந்த முறை. குளித்து விட்டு நேராக தொழுகைக்கு செல்வது சிறந்த முறை. சரி, நம்ம காலையில குளிச்சிடறோம், அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல, காலையில குளிக்கிறோம் ஜும்மாவுடைய குளியலை. அதற்கு அடுத்து நமக்கு ஒது முறிகிறது, ஒது செய்யறோம், இல்ல திரும்ப குளிக்கணும் இப்படிங்கிற ஏதாவது தேவை இருக்கான்னு கேட்டா தேவையில்லை. குளித்து விட்டு தொழுகைக்கு செல்வது சிறந்தது. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம போக முடியும் அப்படிங்கிறதுனால காலையில் குளிக்கிறோம், மீண்டும் நாம் ஒது செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டால் கூட குளிப்பை திருப்பணும் மீட்டணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை, தாராளமாக கூடும். சரி, ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு அடுத்து குளித்தால் அது சாதாரண குளியலாக பார்க்கப்படுமே தவிர சுன்னத்தான குளியலாக பார்க்கப்படாது. சில பேர் சொல்றாங்க ஜும்மா நாள்ல குளிக்கிறது, சிலதான் சார் வெள்ளிக்கிழமை குளிங்க அப்படிங்கிறாங்க. வெள்ளிக்கிழமை என்பது தொழுகைக்கு முன்னாலேயே முடிஞ்சிருதான்னு கேட்டா இல்ல, அது மகரிப் வரைக்கும் எது இருக்கு, அந்த கிழமை இருக்கு.
இல்லை,
அதனால பின்னாடி ஒருவேளை குளிச்சுட்டாலும் அது சுன்னத்து நிறைவேறும் என்று சொல்பவர்களும் உண்டு. ஆனால் பெரும்பாலானவர்கள் இல்ல, வெள்ளிக்கிழமை குளிக்கிறது சுன்னத்து அப்படிங்கிறதே வெள்ளிக்கிழமையுடைய தொழுகைக்காகத்தானே. ஆதலால் தொழுகைக்கு முன்பாக குளிப்பதுதான் சுன்னத்து. தொழுகைக்கு பின்பு குளித்தால் அவர் குளித்தார் என்று சொல்லலாம், தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார், சுன்னத்துடைய பட்டியலில் அது என்ன செய்யாது, வராது என்பது ஒரு நிலை.
வராது.
அதனால இப்ப குளிக்கிறவங்க என்ன பண்ணணும், ஜும்மாவுக்கு முன்னால குளிச்சிடணும். குளித்து விட்டு நேரடியாக தொழுகைக்கு செல்வது ஏற்றமானது. இல்ல காலையிலே குளிச்சிடும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, திரும்ப போ தொழுகைக்கு போற நேரத்தை ஒரு தடவை குளிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் எல்லாம் இல்லை.
இல்லை. தொடர்ந்து வந்து ஒரு நேர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் வடகர்லேருந்து சலாவுதீன் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
இது இந்த காலில் ஒரு சிறு காயம் இருந்துச்சுன்னா பிளாஸ்டரி ஒட்டிட்டு நம்ம குளிக்கலாமா? அது கூடுமா?
சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரிய கேள்வி, காலில் காயம்பட்டு இருக்கிறது, பிளாஸ்திரி போட்டுட்டு நம்ம குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
குளிக்கலாம்.
அதாவது ஃபர்து அல்லாத குளியலாக இருந்தால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது வேறு. ஆனால் ஃபர்தான குளியலாக இருந்தால் யோசிக்கப்பட வேண்டும். ஃபர்தான குளியலாக இருந்தால் யோசிக்கணும். இப்போ பிளாஸ்திரி போட்டிருக்கோம் பிளாஸ்திரி போட்டிருக்கோம் ஆனால் பிளாஸ்திரி போடணுங்கிற அவசியம் இருக்கா, கண்டிப்பா போட்டு தான் தீரணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். போட்டு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னு சொன்னா பெரிய பிரச்சனை வரும். அந்த இடத்துல சீல் ஜலம் வச்சிடலாம், இவர் ரொம்ப பெரிய சுகர் பேஷண்ட்டு, நானூற்றம்பது ஐநூறு அளவு உள்ள சுகர் பேஷண்ட்டு, பிரச்சனை அதிகமாகும், பெரிய ஆபத்தில் வந்து முடியும் அப்படின்னு சொன்னால் இவர் பிளாஸ்திரின்னு இல்லை, அந்த இடத்தில் தண்ணி படாமல் தன்னை என்ன செய்து கொள்ளலாம், பாதுகாத்து கொள்ளலாம். அப்போ மீதி உடல் உறுப்புகள் முழுக்க அவர் குளிச்சுட்டு அதற்கு பகரமாக அதற்கு பகரமாக ஷாஃபி மதபில் தயம்மும் செய்து கொள்வது. நம்ம மசகு செய்து கொண்டால் ஹனஃபி மதபில் போதும் என்று சொல்லப்படும். ஷாஃபில் அதுக்கு என்ன செய்யணும், தயமும் செய்யணும்.
தயமும் செய்யணும்,
பொதுவாக ஒலுவுடைய சட்டமும் அப்படித்தான். ஒலுவில் அதுதான் சட்டம். இப்போ முகத்தை முகத்தை கழுவணும், கரங்களை கழுவ வேண்டும், கால்களை கழுவ வேண்டும், கட்டாயமானது. கையில் ஒரு இடத்துல இது மாதிரி நிர்பந்தம் வருது, இந்த இடத்துல தண்ணீர் படக்கூடாது, கூடவே கூடாது தான். இப்போ மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செஞ்சிடணும், கழுவிடணும்.
தண்ணி பண்ணுறோம்
அந்த இடத்திற்கு பகரமாக தயம்மும் செய்து கொள்ள வேண்டும் ஷாஃபி மதபில். அந்தந்த இடத்திலேயே இப்போ உதாரணத்திற்கு முகத்தை முகத்தில் இருக்கும்போது பிரச்சனை அப்படின்னு சொன்னா, முகத்துல பிரச்சனைனா முகத்தை கழுவி முடித்தவுடன் அந்த விடுபட்ட இடத்திற்காக ஒரு தயமும் செய்து கொள்ள வேண்டும். கையில பிரச்சனை அப்படின்னு சொன்னா விடுபட்ட இடத்தை தவிர்த்து மீதி இடத்தை கழுவி விட்டு அதற்காக ஒரு தயமும் செய்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் சேர்த்து கூட என்ன செய்ய முடியாது, ஒன்னே வச்சுக்கலாம்ங்கிறது அல்ல.
செய்ய முடியும்.
இது ஷாஃபி மதபின் சட்டம். ஹனஃபி மதபை பொறுத்தவரை என் தண்ணீர் குளி கடமையான குளியல்களை பொறுத்தவரை ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொன்னா தான் இந்த ரூட்டுக்கு போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மேனியில் நாம் கண்டிப்பாக தண்ணீர் படவிட வேண்டும். அப்படி ஒரு நிர்பந்தம் என்று வருகின்ற பொழுது மீதி இருக்கின்ற இடத்தை அனைத்தையும் நாம் தண்ணீரால் குளி குளித்து விட்டு அந்த இடத்தில் ஈர நீரால் மசகு செய்தால் போதுமானது. அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தது. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நாங்கள் காயல்பட்டினத்துலேருந்து மெஹராஜ் ஃபாத்திமா பேசுகிறோம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
எனது ஜும்மா டைம்ல வந்து பெண்கள் வந்து இந்த ஜும்மா கொத்துபா ஓத சொல்ல குளிக்க கூடாது, அப்படி குளிச்சா ஒரு ஆளுக்கு ஏழு ஏழுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அர்த்தம்?
சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
சரி, இப்போ தான் முத முதல்ல உங்கள்கிட்ட இருந்து நான் கேள்விப்படுறோம். நீங்கள் தான் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்ல வேண்டும். ஒருவேளை பெண்கள் யாராவது நிறையா சதகா பண்ணணும் அப்படின்னு யாராவது நினச்சாங்களா என்னன்னு தெரியலை. அதாவது பொதுவாக முன்னாடியே குளிச்சிடணும், சிறந்த முறை அது. ஏன்னா பெண்களுக்கு ஆண்கள் அங்கே ஜும்மா தொழுகிற பொழுது நீங்கள் லுஹர் தொழ வேண்டிய தேவை ஏற்படும் அப்படிங்கிறது அர்த்தமே தவிர, இல்லை அந்த டயத்தில் குளிக்கிறது தவறு என்பதோ, அந்த டயத்தில் குளிச்சா சதகா செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சட்டம் இல்லை.
இல்லை,
அப்படி சட்டம் இல்லை. பொதுவாக வெள்ளிக்கிழமை சதக்கா பண்ணுறது சவாபு தானே. வெள்ளிக்கிழமை சலவாத் ஓதுறது சவாப், சதக்கா செய்கிறது சவாப். அல் ஜுமாத்து ஹஜ்ஜுல் ஃபுகரா வ ஈதுல் மசாக்கீன். அல் ஜுமாத்து ஹஜ்ஜுல் ஃபுகரா, ஃபக்கீர்களின் ஹஜ்ஜாக இருக்கிறது, மிஸ்கின்களின் ஈதாக இருக்கிறது. அப்போ ஈத் அன்னைக்கு யாராவது சாப்பிடாம இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ ஏழைகள் அன்னைக்கு சாப்பிடாம இருந்தாங்கன்னா அது சரியா இல்லை, அவங்களுக்கு ஈதுடைய நாள் என்ன பண்ணணும்? அப்போ அவங்கள்ட்ட தான் ஒன்றும் இல்லையே, நம்ம சதக்கா செய்யணும். அதனால தான் இன்னைக்கு பார்க்குறோம் பள்ளிகள்லாம் வெள்ளிக்கிழமை பார்த்தா ஒரு பெரும் கூட்டமே இருக்குது. ஆனால் இன்னைக்கு வாங்குறவங்க சரியான ஆட்களா என்னங்கிறது வேறு விஷயம். நம்ம என்ன பண்ணணும், அதிகப்படியான சதக்கா செய்வது ஒரு சிறப்பு, அதுக்காக சொல்லலாமே தவிர இப்படி ஒரு சட்டம் எல்லாம் இல்லை. அல்லாஹ் அஅலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தெரிஞ்சது. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். ஹசரத், நான் அபுதாபிலேருந்து அபுதாபிலேருந்து சாயித் பேசுறேன்.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க? சரி, உங்களோட கேள்வி என்ன?
ஹசரத் ஹசரத் இப்போ ஜும்மா குளியலை பத்தி சொன்னீங்க.
ஜி சொல்லுங்க. ஜி
ம்
இன்ஷா அல்லாஹ் ஜும்மாக்கு போறதுக்கு முந்தி குளிச்சுட்டு ஒவ்வொரு எடுத்த பிறகு நகம் முடி ஏதெங்கிலும் வெட்டினா அது கூடுமா அல்லது என்ன அதுல ச- சட்டங்கள் கொஞ்சம் விளக்கம் தாரேன்.
ம் சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
சரி, இப்போ அதான் மேலே கேட்டதுக்கு ஒரு ஆப்போசிட்டான ஒரு கொஸ்டின். குளிப்பு கடமையானவர்கள் நகத்தை வெட்டலாமா முடியை வெட்டலாமான்னு கேட்டாங்க. நம்ம சொன்னோம் தவிர்ப்பது சிறந்தது. அப்படி வெட்டிட்டா கூடாதுங்கிறதல்ல, குளியல் கூடும், அதில் சந்தேகம் இல்லை என்ன சொன்னோம்.
கூடும்.
இப்போ சகோதரிய கேள்வி, ஜும்மா தொழுகைக்காக குளிச்சுட்டோம், குளிச்சதுக்கு பின்னாடி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில நெகமா நெகம் இருக்குது வெட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஹேர் கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஹேர் கட் பண்ணால் திரும்ப பெரும்பாலும் குளிப்போம், குளிக்க வேண்டிய தேவை ஏற்படும். முடி வெட்டுறோம், அது நகத்தை வெட்டுறவங்க என்ன செய்யறதில்ல, பெரும்பாலும் குளிக்கிறது இல்லை. சரி, நம்ம குளிப்பதற்கு முன்பு இவைகளை நகம் மற்றும் முடிகளை களைந்து விட்டு சுத்தமாகிவிட்டு குளிப்பது சிறந்த முறை. சரி, நம்ம குளிச்சுட்டோம், குளிச்சுட்டதுனால நெக வெட்டு குளிச்ச பின்ன நெக வெட்டக்கூடாதா? நெக வெட்டலாம், அதனால எந்த தவறும் இல்லை. கரங்களை நாம் கழுவிக்கொள்வது சிறந்தது. ஏன்னு சொன்னால் நம்ம அறியாமல் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை எடுத்துருவோம், வச்சுருவோம். இப்போ அதில் சில பிசிறுகள் இருக்கும், அல்லது சில அழுக்குகள், அதனுடைய அதாவது பவுடர் மாதிரியான தோல்கள், மென்மையான தோல்கள் இருக்கலாம், அல்லது அதனுடைய உராய்வினால் ஏற்படக்கூடிய சில பொடிகள் இருக்கலாம். இவைகள் எதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புண்டு, வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புண்டு.
வாய்ப்புகள்.
அதை தவிர்ப்பதற்காக கழுவி கொண்டால் போதுமானது. ஆனால் நகத்தை வெட்டிட்டு குளிச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையெல்லாம் தானாகவே தெரிந்துவிடும், இந்த பிரச்சனைகள் தானாகவே போய்விடும். அதனால் நகத்தை கட் பண்ணிவிட்டு முடிகளை களைந்து விட்டு குளிப்பது ஏற்றமானது. ஒருவர் குளித்து விட்டார், அதற்கடுத்து முடி வெட்டினதுனால தப்பா போயிருமா, திரும்ப குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்ததுக்கு. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹஸ்ரத்.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
மையத்து எங்க விழுப்புரம் மாவட்டத்தில இருந்து பேசுறோம், ஜமிலாபி.
சரி, உங்களோட கேள்வி என்னம்மா?
மையத்துக்கு குளிப்பாட்டுக்குள்ள நிய்யத்து இருக்குதுன்னு சொல்றாங்க ஹஸ்ரத். அது நிஜமா நம்மளுக்கு தெரியாது, நிஜமாவா எப்படி அது நம்மளுக்கு குறிப்பு சொல்லணுங்க ஹஸ்ரத்.
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
சரி, பொதுவாகவே ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிய்யத்துண்டு. ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போது இந்த ஜனாசாவை குளிப்பாட்டுகிறோம் அப்படின்ட்டு நிய்யத் செய்து கொள்வது, அவ்வளவுதான். ஜனாசாவை குளிக்க வைக்கிறவங்க குளிக்க வைக்கிறவங்க அதனுடைய முறைகளை பேணி, முறைகளை பேணி அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? உடலின் எந்த பகுதியும் நீரினால் நனையாமல் விடுபட்டு விடுபட்டு விடாத அளவிற்கு ஜனாசாவை குளிக்க வைக்கணும். முதல்ல இந்த ஜனாசாவை நாங்கள் குளிப்பாட்டுகிறோம், இந்த ஜனாசாவை தூய்மைப்படுத்துவதற்காக குளிப்பாட்டுகிறோம் என்று நியத்து செய்து கொண்டு ஜனாசாவை குளிக்க வைப்பது, உடலில் எந்த பகுதியும் நீர் படுவதிலிருந்து விடுபட்டு விடாமல் கவனமாக இருப்பது மிக முக்கியம். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு கேட்டால், அவ்வாறு குளிக்க வைத்தவர்கள் குளிப்பது ஒரு சுன்னத். ஜனாசாவை குளிப்பாட்டியவர்கள் தாங்கள் குளித்துக் கொள்வது ஒரு சுன்னத்.
ஜனா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஜனாசாவை குளிப்பாட்டியவர்கள் தாங்கள் குளித்துக் கொள்வதும் ஜனாசாவை சுமந்து சென்றவர்கள் ஒது செய்து கொள்வதும் சிறந்தது அப்படிங்கிற பட்டியலில் வரும். சில பேர் இன்னைக்கு தீட்டு அப்படின்னு நினைக்கிற அந்த கருத்துல அல்ல, மையத்து வீட்டுக்கு போனால் குளிச்சுட்டு தான் வரணும், அப்படி இல்லைன்னா தப்பு, அப்படி பொருள் அல்ல. இப்போ ஜனாசாவை குளிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம மீது அழுக்குகளோ மற்றவைகள் அழுக்குகள் படுவதற்கு வாய்ப்புண்டுங்கிறதுனால இப்பவும் கட்டாயம் கடமை அப்படிலாம் சொல்ல வரல. ஏன் ஒருத்தர் சொல்றாரு, நான் எதுவுமே இல்லாமல் நான் ப பக்குவமாக நான் குளிக்க வச்சுட்டேன், என் மேலே எதுவுமே படலை, பரவாயில்ல, ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்ம அறியாமல் ஏதாவது படலாம், அழுக்குகள் படுவதற்கு வாய்ப்புண்டு, அந்த நீர் அழுக்கு நீர் படுவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறதுனால நாம் குளிப்பது சுன்னத்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜனாசாவை குளிப்பாட்டியவர்கள் அவர்கள் குளிப்பது சுன்னத்து, ஜனாசாவை தூக்கி சுமந்து சென்றவர்கள் அவர்கள் ஒது செய்து கொள்வது சிறந்தது. இதனால மஸ்ஜிதுகளோடு அல்ஹம்துலில்லாஹ் பார்க்கலாம், மஸ்ஜிதில் அடக்கம் செஞ்சுட்டு வரும்பொழுது சில பேர் ஒது செஞ்சுட்டு வருவாங்க. இது இந்த அடிப்படையிலானது. இதை தவிர்த்து விட்டு ஜனாசாவை வீட்டுக்கு போனாலே குளிக்கணும், ஜனாசாவை பார்த்தா குளிக்கணும், ஜனாசா கூட போனா குளிக்கணும் அப்படிங்கிறதுலாம் மார்க்கம் சொல்லித்தரவில்லை.
இல்லை.
வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தெரியும். மற்ற ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுடைய டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்காங்க.
ஹபீப் ரஹ்மான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹபீப் ரஹ்மான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க.
உங்களுடைய கேள்வியை சொல்லுங்க. உங்களுடைய டிவி வால்யூமை முழுமையாக கம்மி பண்ணிக்காங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க, உங்களுடைய கேள்வியை சொல்லுங்க. சரி, அதாவது சுன்னத்தான குளியல் சம்பந்தமாக பார்த்துட்டு இருந்தோம்.
அப்போ சுன்னத்தான குளியல்ல இப்போ சகோதரியுடைய கேள்வியின் உடன் நான் ஒரு தகவலை சொன்னேன். இதற்கடுத்து இப்போ ஹஜ்ஜிற்காக எஹ்ராம் கட்டுறோம், உம்ராவிற்காக எஹ்ராம் கட்டுகிறோம். எஹ்ராம் கட்டுவதற்கு முன்பு குளித்துக் கொள்வது ஒரு சுன்னத். எஹ்ராம் கட்டுவதற்கு முன்னாலேயும் சொல்லுவாங்க, நகத்தை களைந்து கொள்ளுங்கள், முடிகளை களைந்து கொள்ளுங்கள், தேவையற்ற ரோமங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், குளித்துக் கொள்ளுங்கள்.
குளியல்
அதாவது எஹ்ராமிற்கு முன்பு குளித்துக் கொள்வது சுன்னத்துகளில் ஒன்று. அதே போன்று காரணம், அந்த முழு தூய்மையாக இருக்கணும். ரப்புடைய தர்பாருக்கு போகிறோம், காபாவை தவாப் செய்ய போகிறோம், அந்த பேணுதலையும் மனதில் ஆழமாக காபாவுடைய கண்ணியத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தூய்மை அடைந்த நிலையில். இப்போ சாதாரணமாக போனால் ஒது செய்கிறது கட்டாயம், முழுமையாக குளித்துக் கொள்வது சிறந்தது, கட்டாயம் சொல்றதுக்கல்ல, சுன்னத்துடைய பட்டியலில் வரும். இன்னொரு தகவலை பார்க்கலாம் இன்னொரு தகவல் பார்க்கலாம். அரஃபாவுடைய நாளில் அரஃபாவுடைய நாளில் தில்ஹஜ் பிறை ஒன்பது ஹாஜிகள் மினாவிலிருந்து அரஃபாவுக்கு போறாங்க. அந்த அரஃபாவுடைய நாளில் அரஃபாவில் தங்குவதற்காக ஹாஜிகள் குளித்துக் கொள்வது ஒரு சுன்னத். இப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஹாஜிகள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் அதையும் மீறி அவர்களுக்கு சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். ஆங்காங்கே சில வசதிகள் இருக்கும், அவங்க இருக்கிற இடத்திலேயே குளித்துக் கொள்வதற்குண்டான வசதிகள் இருக்கலாம். அவ்வாறு வசதிகள் இருக்கின்ற பொழுது அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வசதிகள் இருந்தால் அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வது, பயன்படுத்தி கொண்டு குளிப்பது சுன்னத்து. ஏன்? முக்கியமான நாள் அரஃபாவுடைய நாள், அந்த நேரத்தில் துவா செய்கிறோம், துவா செஞ்சால் ஒப்புக்கொள்ளப்படும்.
கேட்கப்படுகின்ற ஒவ்வொரு துவாவும் கபூலியத்துடையது. நம்முடைய பாவமன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்க போறோம், நம்முடைய உயர்ந்த மறுமையுடைய அந்தஸ்திற்காக கேட்க போறோம், நாம நரகத்திலிருந்து பாதுகாப்பிற்காக கேட்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அரஃபாவுடைய நாளில் யாருடைய பாவம் மன்னிக்கப்படாதுன்னு சொன்னா, ஒருவன் அந்த இடத்தில் புனித இடத்தில் தங்கியிருந்து எனது குற்றம் மன்னிக்கப்படுமா என்ற சந்தேகம் இருந்தால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாது. அந்த அளவிற்கு புனிதம் நிறைந்த இடம். அவ்வளவு புனிதம் நிறைந்த இடத்துல முழு தூய்மையான நிலையில நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந் அரஃபாவில் தங்குவதற்காக குளிப்பதும் சுன்னத் என்பது மாற்றம் மார்க்கம் கற்றுத் தருகின்ற முறை. மேற்சொன்னவைகள் மட்டுமே இந்தந்த கட்டத்தில் குளிப்பது சுன்னத்தான கட்டங்களாக பார்க்கப்படும். அல்லாஹ் அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான விளக்கம் தந்தியது. நான் கேட்ட கேள்விக்கும் நேயர்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு தெளிவான விளக்கங்கள் எல்லா நேயர்களுக்கும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஷுக்ரான்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹஸ்ரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே குளிப்பு சம்பந்தமாக தெளிவான சட்ட விளக்கங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹ்விடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாகின்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.